Poonamallee DMK MLA Krishnaswamy ஆட்கள் வீடு புகுந்து தாக்கியதாக சரத்குமார் என்பவர் கொடுத்த புகாரில் அவரின் மனைவி அதற்கு விளக்கம் அளித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். எம்எல்ஏவின் பெயரை கொடுக்கத்தான் இப்படி ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன என்பதை காணலாம். poonamallee சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசுவாமியின் தங்கை மகளை வளசரவாக்கம் பகுதியைச் சேர்ந்த சரத்குமார் என்பவர் கடந்த 2022ஆம் ஆண்டே திருமணம் செய்துள்ளார். ஆனால் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். அதோடு விவாகரத்து பெறுவதற்கு பெண்ணின் வீட்டார் நீதிமன்றத்தை நாடி உள்ளனர். ஆனால் விவாகரத்து கொடுக்க முடியாது என்றும் தனது மனைவியுடன் வாழ விருப்பம் தெரிவித்தும் சரத்குமார் நீதிமன்றத்தில் முறையிட்டுள்ளார். இதனால் விவாகரத்து வழக்கு நீண்டு கொண்டே சென்றுள்ளது. இந்நிலையில் பொங்கல் முடித்து சரத்குமார் வீட்டுக்கு பேச்சுவார்த்தைக்கு பெண் வீட்டார் சென்றபோது கைகலப்பு ஏற்பட்டது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதுகுறித்து சரத்குமார் மற்றும் அவரது தாயார் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து சரத்குமாரின் மனைவி விளக்கம் அளித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் இவர்களுக்கு திருமணம் முடிந்து ஒரு சில நாட்களில் சரத்குமாரின் தந்தை இறந்ததாகவும் அதற்கு மருமகள் வந்ததுதான் காரணம் என்றும் கூறி அவரை கொடுமைப்படுத்தியதாக வேதனையுடன் தெரிவித்துள்ளார். மேலும் திருமணத்தின் போது 27 லட்சம் ரூபாய் கார் வேண்டுமென வரதட்சணை கேட்டதாகவும் தனது சம்பள பணத்தையும் கேட்டு சித்திரவதை செய்ததாக பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
அம்மா முதல்ல இருந்தே எங்களுக்கு பிரச்சனை இருந்தது. அவங்க 27 லட்சம் கார் கேட்டு எனக்கு கொடுமை செஞ்சாங்க. அதாவது அந்த கார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு dowry வந்துட்டு ரொம்ப ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க எங்களை. அதுக்கப்புறம் எங்க அப்பா 16 லட்சம் கார் கொடுத்தாங்க. அதுவும் பத்தாது, என்னோட சம்பள பணம், என்னோட நகை எல்லாத்தையுமே கேட்டு ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. என்னோட பொண்ணோட நகை மீட்டு வச்சிருக்க, அதை நீ தான் வந்து எடுத்து தரணும், கல்யாணத்துக்காக என் பொண்ணு அடகு வச்ச நகையெல்லாம் நீ தான் மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமியார் கலை செல்வி வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சாப்பாடே போட மாட்டாங்க. அந்த வீட்டுல நான் இருக்கும்பொழுது பட்னியா தான் இருந்தேன். இதெல்லாம் கடந்து போகும்பொழுது ஒரு மாசத்துக்கு மேல அவங்க என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுட்டாங்க. இந்த வீட்டுல என்னை வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பேருக்காக ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டை விட்டு என்னை வெளியே அனுப்பிச்சுட்டாங்க. என் கணவர் சரத்குமார் வந்துட்டு நான் உயிரோட இருக்கேன், நான் செத்து, நான் எதுவுமே என்னை வந்து கேட்க மாட்டாரு. அந்த வீட்டுல வந்து நான் ஒரு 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 மூணாவது பர்சனா தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எனக்கு சாப்பாடே இருக்காது. நான் ஆபீஸ்ல தான் போய் அந்த ஒரு வேளை சாப்பாடு தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க அந்த இடத்துல. பக்கத்து தெருவிலே கஸ்தூரின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, மாமியாரோட அக்கா. அவங்க வந்துட்டு என்ன ரொம்ப அசிங்கமா பேசுவாங்க. அதாவது மாமனாரை செத்துட்டு எப்படி வந்து போயிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த வீட்டை விட்டு நான் ஏப்ரல் மாசம் வந்துட்டாங்க. அவங்களே வீட்டை விட்டு என்ன அனுப்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் வந்துட்டு சரி இந்த மாதிரி பண்றாரே சொல்லிட்டு என் கூட எந்த தொடர்புமே இல்லை. எங்க வீட்டுல இருந்து நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு பேச்சுவார்த்தைக்கு போனாங்க. ஆனா அவர் வந்துட்டு வாழறதுக்கு விருப்பமே சொல்லல. அவங்க குடும்பத்திலே என்ன வேணான்னு சொல்லிட்டதுனால நம்ம டைவர்ஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணோம். சரி, அவர் வந்து மீடியேஷன்ல வந்துட்டு 11ஆம் தேதி நடத்த மீடியேஷன்ல நான் வாழறேன்னு சொன்னார். சரி, வாழறேன் அப்படின்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு வர சொன்னாங்க. அவரு சொன்னதுனாலதான், என்னோட கணவர் சரத்குமார் சொன்னதுனாலதான் பொங்கல் முடிஞ்சு நாங்க வீட்டுக்கு போனோம். பேச்சுவார்த்தை நடத்தி, சரி அவர் வந்துட்டு வாழறேன்னு சொல்றாரு, இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு, தனி கொடுத்தனும் கூட வரேன்னு சொன்னாரு. அதனால அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம பேசணும். பேசும்பொழுது என்னாச்சுன்னா, நம்ம பேசுற நோக்கத்துலதான் போகணுமே தவிர பிரச்சனை பண்ற நோக்கத்துல நாங்க போலங்க. அதனால பேசும்பொழுது என்னாச்சு, அவர் வந்துட்டு எங்க அப்பாவை ரொம்ப அவமரியாதை பண்ணாரு. ரொம்ப எங்க அப்பா அவமரியாதை பண்ணதுனால எதுக்குமே லாய்க்கு இல்லாதவ, எங்க அப்பா வந்துட்டு ரொம்ப கீழ்த்தனமான சொற்களால பேசினாங்க. நம்ம படிச்ச ஃபேமிலி, நமக்கு தெரியாம போய் அவங்க குடும்பத்துல மாட்டிக்கிட்டோம். சரி, இப்ப வாழறேன்னு சொல்றதுனால சரி மனம் மாறி நான் அவங்க வாழறதுக்கு போனா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி என் தம்பியை போட்டு அடிச்சு அவர் காயப்படுத்தி துன்புறுத்தி என் முடிய புடிச்சு என் மாமியார், அந்த வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மாமியார் என் முடிய புடிச்சு விடவே இல்லைங்க. இந்த இடத்துல கழுத்து சுளுக்கு புடிச்சிக்கிச்சு.
இப்படி சரத்குமார் மனைவி விளக்கம் அளித்துள்ள நிலையில் போலீசாரின் விசாரணைக்கு பிறகே உண்மை என்னவென்பது தெரிய வரும். அதோடு poonamallee எம்எல்ஏவுக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.